போஜ்பூரி மொழி பேசக்கூடிய ஒரு நாட்டுப்புற பாடகி ஒரு மேடையில் காந்திஜிக்கு மிகவும் பிடித்த ரகுபதி ராகவ ராஜாராம் என்கிற பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த பாடலுடைய இடையில சில வரிகள் வரும். அதில் ஈஸ்வர் அல்லா தேரே நாம் என்கிற வரிகளை பாடிக்கொண்டிருக்கும் போது மேடைக்கு கீழே இருந்த RSS சங்க பரிவாரங்கள் அவரை கொலைவெறி தாக்குதல் நடத்துவதற்காக மேடையை நோக்கி செல்கிறார்கள். அதன் பிறகு என்ன நடந்தது தெரியுமா?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். 2 நாட்களுக்கு முன்னாடி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த தினம் இந்தியா முழுவதும் அது கொண்டாடப்பட்டது என்பது நமக்கு தெரியும். சங்க பரிவாரங்கள் பீகாரில் ஒரு ஹால், அதனுடைய பேர் காந்தி சபர்கர். இந்த ஹாலில் வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்கான ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இந்த நிகழ்வினுடைய தொடக்கமாக போஜ்பூரி நாட்டுப்புற பாடகி லக்ஷ்மி தாஸ் அப்படிங்கிறவங்க ஒரு பாடலை பாடுவதாக இருந்தது. அந்த பாடலை பாடி அந்த நிகழ்வை துவங்குவதுதான் இவர்களுடைய திட்டம். இப்போ அந்த லக்ஷ்மி தாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பாடகி பாடுகிறார். என்ன பாடல்? காந்தியாருக்கு மிகவும் பிடித்த ரகுபதி ராகவ ராஜாராம் என்கிற பாடலை பாடுறாங்க. பாடும்போது அந்த பாடலுடைய இடைப்பட்ட வரிகளில் இப்படி வரும், ஈஸ்வர அல்லா தேரே நாம் என்கிற வார்த்தை. இதை பாடிக்கொண்டிருக்கும் போது மேடையில் இருந்த RSS சங்க பரிவார கும்பல் அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துவதற்காக செல்கிறார்கள். அவங்க கொலைவெறி தாக்குதல் நடத்துவதற்காக செல்லும்போது என்ன பேசிட்டு போறாங்க தெரியுமா? அதாவது இப்படி ஒரு வரிகளே இந்த பாடல்ல கிடையாது, நீ எப்படி பாடுவ அப்படின்னு கேட்கிறாங்க. இறுதியில் என்ன நடந்ததுன்னா, அந்த பாடகியை மேடையிலேயே ஜெய் ஸ்ரீராம் என்கிற வார்த்தையை பல முறை சொல்ல வைத்து இறுதியில் அவர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். ஜெய் ஸ்ரீராம் என்கிற வார்த்தையை அந்த லட்சுமிதாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பாடகி விருப்பத்தின் பெயரில் சொல்லவில்லை, மாறாக உயிர் பிழைக்க வேண்டும் என்கிற விதத்தில் அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். உயிராவது கிடைத்ததே என்று நினைத்து அந்த பாடகி இன்றைக்கு வீட்டிற்கு சென்றிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் சங்க பரிவாரங்களுக்கு இந்த பாடலின் மீது இவ்வளவு வெறுப்பு? அல்லா என்கிற வார்த்தை இவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாம். நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ சீக்கிய மதம்னு ஒன்று இருக்குது இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவுடைய மிக முக்கியமான மதங்களில் ஒன்று இல்லையா? இந்து மதமும் இஸ்லாமும் இணைந்து உருவான ஒரு மதம் என்று சொல்லப்படுகிறது. சீக்கிய மதத்தினுடைய வேத நூல்களில் 30க்கும் அதிகமான முறை அல்லாஹ் என்கிற வார்த்தை வருகிறது. அல்லாஹ் என்கிற அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? கடவுள் என்பதுதான், ஏக இறைவன் என்பதுதான் பொருள். இப்போ காந்தி ராமனையும் அல்லாவையும் ஒரே பாடலில் கொண்டு வருகிறார் என்றால் இந்த நாட்டில் மத நல்லிணக்கம் தேவைப்படுகிறது. மதம் வேறாக இருக்கலாம், ஆனால் நாமெல்லாம் சகோதரர்கள் என்பதை வலியுறுத்தி கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய மனிதர், அதற்காக தன்னுடைய உயிரே தியாகம் செய்த மகத்தான மனிதர் இல்லையா? அதனால தான் நம்ம சொல்றோம், காந்தியினுடைய ராமன் அப்படிங்கிறது வேறு, RSSனுடைய ராமன் என்பது வேறு இல்லையா?
அதாவது நாது ராம் என்கிற ஒரு பெயர் இருக்கிறது, உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அந்த நாது ராமில் இருக்கக்கூடிய ராம் தான் காந்தியை சுட்டு கொன்றார் என்பதை நாம் அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியுமா? இப்போ அதனால தான் இப்போ என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்ததுமே இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கண்டனங்கள் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரியங்கா காந்தி அவர்கள் இந்த வீடியோ வைரலானதுக்கப்புறம் என்ன நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு போட்டிருக்கிறாங்க. லாலு பிரசாத் யாதவ் மிகப்பெரிய அளவில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இப்போ காந்தியார் வந்து 1930களில் தான் இந்த பாடலை அவர் வந்து தன்னுடைய மேடைகள் எல்லாம் அவர் பயன்படுத்தி கொள்கிறார். குறிப்பாக தண்டி யாத்திரைக்கு பிறகு அவர் இறந்து போகக்கூடிய வரையிலும் எங்கெல்லாம் பிரார்த்தனை கூட்டங்கள் நடந்ததோ, அதாவது இந்துக்களும் முஸ்லீம்களும் ஜைனர்களும் புத்தர்களும் கிறிஸ்தவர்களும் எல்லாரும் கலந்து கொள்ளக்கூடிய மேடைகளில் பிரார்த்தனை கூட்டமாக ஒரு பொது பாடலாக இதை தொடர்ந்து அவர் ஒலிக்க செய்து கொண்டிருந்தார். நமக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது வட இந்தியாவிலும் அவ்வளோ பெரிய கலவரம், அத்தனை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பகுதி மட்டும் அமைதியாக இருந்தது. அந்த இடத்தில் காந்தி இருந்தார். அங்கிருந்த இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையோடு சகோதரர்களாக இருந்தார்கள் இல்லையா? அந்த இடத்தில் கூட ரகுபதி ராகவ ராஜாராம் என்கிற பாடல் பாடப்பட்டு கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. அப்போ ஒற்றுமையை உணர்த்தக்கூடிய, சகோதரத்துவத்தை உணர்த்தக்கூடிய பாடலை கேட்கும் போது சங்க பரிவாரங்களுக்கு பிரச்சனை தான். இந்த பாடலை எழுதியது கபீர்தாஸ் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும், பிரகாஷ் சிங் தாக்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு RSS காரி, மோடியால் பாராளுமன்ற உறுப்பினராக மாற்றப்பட்டவர் இல்லையா? அவர் பாராளுமன்றத்தில் இருக்கும்போது காந்தியாரை அவமதித்தார். இன்று வரையிலும் அப்படி அவமதித்ததற்காக ஒரு மன்னிப்பு கேட்கப்பட்டிருக்கிறார் அவர்? இல்லை மோடி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா? கிடையாது. இதுவரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. அப்போ ஏன் அப்படின்னா, இவங்களுக்கு காந்தி என்றால் இவர்களுக்கு பிரச்சனை, அம்பேத்கர் என்றால் பிரச்சனை. அதனால தான் வாஜ்பாயினுடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ஒரு மூத்த அமைச்சர் நேற்றைய தினம் இந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். இன்டாலரன்ஸ், அதாவது சகிப்புத்தன்மையற்ற செயலுடைய உச்சம் இன்றைக்கு சங்க பரிவாரங்களால் இந்தியாவில் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. சில தினங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சின்னம் சிறிய குழந்தைகள் அவங்கள்ட்ட ஜெய் ஸ்ரீராம் சொல்லலை அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தைகள் எந்த அளவிற்கு தாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ இவர்களுடைய திட்டம் அப்படிங்கிறது ஒருபுறம் காந்தியும் அம்பேத்கரையும் தங்களுடைய தலைவர்களாக மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவங்களுக்கு உள்ளுக்குள்ள காந்தியை பற்றி என்ன மதிப்பீடு வைத்திருக்கிறார்கள், அம்பேத்கரை பற்றி என்ன மதிப்பீடு வைத்திருக்கிறார்கள் என்பதை இவர்களே காட்டி கொடுத்து விடுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு வாரத்திற்கு முன்னாடி பாராளுமன்றத்திற்குள்ளேயே அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்? எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் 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 அம்பேத்கர். அந்த நேரத்தில் கடவுள் கடவுள் என்று சொன்னால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? இன்றைக்கு அது தொடர்பாக இந்தியா முழுவதும் இன்று வரையிலும் மிகப்பெரிய அளவில் மக்கள் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அம்பேத்கருங்கிற பெயர் வந்து அவங்களை எந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணுது? அது காரணம் என்ன? நான் இந்துவாக பிறந்திருக்கலாம், ஆனால் நான் இந்துவாக சாக மாட்டேன். அப்போ ஹெட்கேவரையும் கோல்வால்கரையும் சவர்க்கரையும் தலைவராக கொண்ட அமித்ஷா இந்துத்துவ கட்டுமானத்தை கட்டி எழுப்புவதில் குறியாக இருக்கும்போது அம்பேத்கர் வந்து மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கிறார். அப்போ அம்பேத்கரா அமித்ஷாவுக்கு எப்படி பிடிக்கும்? அதே மாதிரி இந்தியா என்பது இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஜைனர்களுக்கும் புத்தர்களுக்கும் எல்லாருக்குமானது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த மத நல்லிணக்கத்தில் ஊறு விளைவிக்க யாராவது முயற்சி பண்ணால் அது என்னுடைய உடம்பின் மீது தான் அப்படின்னு சொல்லி சொன்னவர் காந்தி. இந்த நல்லிணக்கத்திற்காக கடைசி வரையிலும் போராடியவர் காந்தி இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எப்படி சங்க பரிவாரங்களுக்கு ஒரு ஃபேவரான தலைவராக இருக்க முடியும்? அதனால தான் டாக்டர் அம்பேத்கரும் காந்தியாரும் இறந்ததற்கு பின்னரும் கூட அவர்கள் பல்வேறு வடிவங்களில் அவர்கள் மீது சங்க பரிவாரங்கள் வன்முறையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்றேங்க, இவர்கள் என்னதான் நினைத்தாலும் காந்தியும் அம்பேத்கரும் பகத்சிங்கும் இப்படிப்பட்ட மகத்தான தலைவர்கள் எல்லாம், ஏன்னா தலைவர்கள் இல்லாத கட்சி, நல்ல தலைவர்கள்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கா அந்த கட்சியில்? சொல்லுங்க போகலாம். யாரை சொல்றது? சொன்னா உடனே ஷூ நக்கனான்னு சொல்லுவாங்க. இந்திய மக்கள் உடனே சொல்லுவாங்க ஷூ நக்கனவன் தானே அப்படின்னு சொல்லுவான், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவன் தானேன்னு சொல்லுவான். இப்போ தலைவர்கள் இல்லாமல் வறட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அப்போ யாரையாவது எடுத்து போடணும். அப்போ எடுத்து போடுறவங்க மேலே இவங்க உண்மையாக இருப்பாங்களான்னா கிடையாது அப்படிங்கிறது இவங்களுடைய செயல்களை இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.